அப்படின்னா அபி கிட்ட அஞ்சலி அக்கா ஹஸ்பண்ட்னு அன்னைக்கு அந்த சங்கர் தான் கிருஷ்ணா ராஸ்கல்.
அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. சீக்கிரமே ராகவ் அபியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ அபி வந்து இந்த முரளி எப்படிப்பட்டவன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் சங்கரை பார்த்து இந்த முரளி என்ன பண்ணுறக்கா அப்படின்றத வந்து உண்மையை சொல்ல சொன்னாங்க. சங்கர் வந்து ஆரம்பத்தில் தயங்கினாலும் சரி அபிக்காக ஹெல்ப் பண்ணுறத ஒத்துக்கிட்டார். ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அபியும் சங்கரும் பேசிகிட்டு இருக்கிறத இந்த முரளி வந்து பார்த்துட்றான். ஸோ இவன் உண்மையை சொன்னால் நான் மாட்டிப்போம் அப்படின்றதுக்காக சங்கர் வந்து ராகவ்கிட்ட உண்மையை சொல்ல வராரு. அப்படி வரும்பொழுது இப்போது ஒரு வண்டியை வச்சு அடித்து தூக்கிறாங்க. இதனால் இப்போ சங்கர் பார்த்தீங்கன்னா கோமாவுக்கு போயிட்டார். ஹாஸ்பிட்டலில் நம்ம அபி ராகவ்கிட்ட எவ்வளோ எடுத்து சொல்லியும் கூட ராகவ் அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் வழக்கம் போல் அபிகிட்ட கோவம் தான் படுறாரு. ஆனால் செம்ம சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா, ராகவுக்கே இந்த கிருஷ்ணா பண்ண பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சு. ஸோ அன்னைக்கு அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனில் சங்கரை அஞ்சலியோட ஹஸ்பண்டாக நிற்க வச்சுருக்கான். அதுதான் வந்து அபிகிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்றதும் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ இனிமேல் அபி ஏதோ சொல்ல வராங்க அப்படின்றத ராகவ் கொஞ்சோண்டு காது கொடுத்து கேட்டாலே போதும், இந்த முரளியோட முகத்தெரிய ஈஸியாக கிழிச்சிடலாம். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.